ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். அன்பு சாய் சொந்தங்களே, அருமை பாபாவின் பந்தங்களே, நீங்களும் உங்கள் அன்பு பிள்ளைகளும் வளமாக, நலமாக, ஆரோக்கியமாக, ஐஸ்வர்யமாக, அன்பாக, உயர்வாக, மகிழ்ச்சியாக, பாதுகாப்பாக வாழ பிரார்த்தனை செய்கிறேன். உங்கள் பிரார்த்தனைகள் கூட்டு பிரார்த்தனைகளிலே இடம்பெறுவதற்காக இந்த பிரார்த்தனை உதவிக்கு தட்டச்சு மூலமாகவோ உங்களுடைய குரல் பதிவு மூலமாகவோ பதிவீடு செய்தீர்களானால் அடுத்தடுத்து வரக்கூடிய பிரார்த்தனை நேரங்களிலே, கூட்டு பிரார்த்தனை நேரங்களிலே, மாஸ் பிரேயரிலே இதை வைத்து உங்களுடைய குறைகளை போக்கிக் கொள்ள அப்பாவிடத்திலே மன்றாட இந்த வகையிலே நீங்கள் பிரார்த்தனைகளை அனுப்புங்கள். தற்பொழுது ஏற்கனவே அடியேன் செய்கின்ற, வெற்றிகரமாக செய்து கொண்டிருக்கிற இந்த கிரியா ஹீலிங், இது ஒரு புது விதமான முயற்சி, புதிய முறை என்று உலகத்திலே அநேகர்கள் சொல்லிக் கொண்டாலும் கூட இது மிகப்பெரிய பழைய ஒரு முறை. ஆனால் புதிய ஒரு பரிமாணத்தை இந்த உலகத்திலே இது பெற்றிருக்கிறது பெற்றிருக்கிறது. இந்த முறை கிரியா ஹீலிங், இந்த யோகம் மிகப்பெரிய வல்லுநர்களுக்கும் பிரபலமானவர்களுக்கும், ரஜினிகாந்த் இன்னும் மற்றும் யோகிகள், முனிவர்கள் இவர்களுக்குத்தான் கைவரப்பெறும். சாமானிய சாதாரண மனிதர்களுக்கு அது கிட்டவே கிட்டாது என்று அவரவர்கள் நினைத்து கொண்டால் அதற்கு அவரவர்கள்தான் பொறுப்பு என்று நான் சொல்வேன். எல்லோருக்கும் எல்லா தகுதியும் கிடைத்திருக்கிறது. கல்வியும் பொருளாதாரமும் அறிவும் வேண்டுமானால் வேறுபடலாம். கடவுள் முன்பாக, கடவுளுக்கு முன்பாக அனைவரும் சமம், அனைவரும் சமம். இந்த பிரபஞ்ச சக்தியை பயன்படுத்தி நோய்களையும் பிரச்சனைகளையும் நாமே நம்மை சீர்படுத்திக் கொள்வதுதான் இந்த ஹீலிங் முறை. இந்த முறை மனித வரலாற்றில் புதியதான ஒன்று அன்று அல்ல. எல்லாவற்றையும் உள்ளடக்கிய, எங்கும் இந்த பிரபஞ்சம் முழுவதும் ஊடுருவி பரந்துள்ள பிரபஞ்ச சக்தி தான் நம்மை தோற்றுவித்தது. அவற்றுக்கு போஷாக்கு அளித்து ஊட்டி வளர்த்து வாழ்க்கையையும் கூட நமக்கெல்லாம் தந்திருக்கிறது. நம்மை வாழ வைக்கிறது, பேச வைக்கிறது, மூச்சு இழுக்க வைக்கிறது, முழுமையை தருகிறது இந்த பிரபஞ்ச சக்தி. ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்பே திபெத்தியர்கள் இயற்கையினுடைய தெய்வ சக்தி, ஆற்றல், செயல் ஆகியவற்றை அறிந்திருந்தார்கள். பிரபஞ்ச சக்தியை பெற்று உடலிலே ஏற்பட்ட நோய்களை குணப்படுத்திக் கொண்டார்கள். அவர்கள் தம்முடைய மனதையும் ஆன்மாவையும் பிரபஞ்ச சக்தியை பெறுகின்ற விதத்தில் தயார்படுத்திக் கொண்டு வாழ்ந்து வந்தார்கள். அவர்களுடைய உடலும் உள்ளமும் எப்பொழுதும் ஆரோக்கியமாக இருந்தன. ஒருவேளை ஒருவேளை நோய்கள் ஏற்பட்டு விட்டாலும் கூட பிரபஞ்ச சக்தியை உடலுக்குள்ளாக பிரவேசிக்க செய்து ஆரோக்கியத்தை புதுப்பித்துக் கொண்டார்கள். உடல், ஆன்மா, மனம் ஆகிய மூன்றும் ஒரே சமநிலையில் இருந்தால் நோய்களும் பிரச்சனைகளும் எளிதிலே நீங்கிவிடும் என்பதை அறிந்திருந்தார்கள். இந்த கிரியா ஹீலிங் முறை எங்கிருந்து வந்தது, எங்கு சென்றது, எங்கு நிலைக்கிறது என்று கேட்டோமானால் இது நம்மிடத்திலிருந்து தான் சென்றது. நம்முடைய சொத்து இங்கிருந்து எங்கோ சென்று எந்த நாட்டிலே இருந்து அங்கே இருந்து நம்மிடத்திலே புத்துழி புத்தொளி பெற்று திரும்பி வருகிறது. அதைத்தான் நாம் அதிசயமாக பார்க்கிறோம். நம்முடைய இட்லி, நம்முடைய தோசை, நம்முடைய பணியாரம் இன்னும் பல பல நூற்றாண்டுகள் சென்று அந்த நாட்டிலே இருந்து திரும்பி வந்தால் அதை பார்த்து நாம் எப்படி அதிசயிக்கிறோமோ அதுபோலத்தான் இந்த கிரியா ஹீலிங் கூட. இந்த பிரபஞ்ச சக்தியை பிரவேசிக்க செய்து மனிதன் உள்பட எல்லா உயிர்களும் பிரபஞ்சத்தினுடைய அங்கமே என்பதை அறிந்து கொண்டு இந்த பிரபஞ்ச சக்தி நம்முடைய உடலுக்குள் பாய்ந்தால் உடலும் மனமும் ஆன்மாவும் புத்துயிர் பெற்றுவிடும் என்பதை நாம் முதலில் அறிந்து கொள்ள வேண்டும். பண்டைய இந்திய மக்களிடத்திலே இந்த அறிவும் ஞானமும் இருந்தது. பிற்காலத்திலே இந்த ஞானம் இந்த ஞானம் சிறிது நவீனமயமாக்கப்பட்டு ஜப்பான், சீனா, எகிப்து, கிரேக்கம், ரோமன் ஆகிய கலாச்சாரங்களிலும் பரவியது. இவர்களும் உயிர் இயக்கம் பிரபஞ்ச இயக்கத்தினுடைய ஒரு அங்கமே என்று உணர்ந்து இருந்தார்கள். பழைய கலாச்சாரத்திலே இந்த அறிவை மிகவும் பாதுகாப்பாகவும் ரகசியமாகவும் நம்முடைய முன்னோர்கள், சித்தர்கள், ஞானிகள், யோகிகள் இதை அடக்கி வைத்திருந்தார்கள். அதனால் சிலரே பிரபஞ்ச சக்தி பற்றிய அறிவை தெரிந்து வைத்திருந்தார்கள். ஆலயங்களிலே உள்ள பூஜை செய்கின்ற நபரோ அந்த ஆன்மீக தலைவரோ வாய் மொழியாகவே இந்த ஞானம் பற்றி வழி வழியாக சொல்லிவிட்டு சென்றார்கள். அவர்களும் தங்களுடைய சீடர்களுக்கு மட்டுமே இந்த அறிவை வாய் வழியாக சொல்லிக் கொடுத்து விட்டு சென்றார்கள். அதனால் அதனால் பின்னாடி வந்தவர்களெல்லாம் தங்களுக்கு தோன்றியபடி எல்லாம் உள் அறிவு அதை பற்றியே அந்த ரகசிய மொழியாகவே புரியாத மொழியிலே சில அடையாளங்கள் அடையாளங்களோடு பண்டைய கலாச்சாரத்திலே இது கற்பிக்கப்பட்டது. அதனால் இந்த முறை, கிரியா முறை என்னும் தெய்வீக சக்தியை பற்றி பல்வேறு விளக்கங்கள் பலரால் கொடுக்கப்பட்டன. புரியாத புதிராயிருந்த இந்த கலை, இந்த ஹீலிங் கலை சிகிச்சையினுடைய புதிர் இப்பொழுதுதான் வெளிப்பட்டு கொண்டிருக்கிறது. அதற்கு ஒரு மிகப்பெரிய பிரபலமான நடிகர் ஒருவர் தேவைப்பட்டது. யோகியின் சுயசரிதம் என்று ஒரு புத்தகம் ஒன்று அதற்காக தேவைப்பட்டது. பல மகான்கள் நம்முடைய நாட்டிலிருந்து இந்த பிரபஞ்சத்தினுடைய கட்டளையின் பேரிலே பல நாடுகளுக்கு அனுப்பப்பட்டார்கள். இந்த பிரபஞ்சம் எங்கும் ஊடுருவி பறந்து விரிந்து இந்த உயிர் சக்தியை, இந்த உணர்வு சக்தியை எங்கும் பறந்து விரிந்து கிடக்கின்ற எல்லா ஜீவராசிகளிடமிருந்து இயக்கிக் கொண்டிருக்கிறது என்கின்ற எல்லா வகையான செயல்களையும் செய்து கொண்டிருக்கிறது என்கின்ற உண்மையை இது பிரகடனப்படுத்தியது. இந்த உயிர் சக்தி தான் நம்மை ஆட்டுவிக்கிறது. வரம்பின்றி பறந்து விரிந்து கிடக்கிறது. எல்லாவற்றையும் உள்ளடக்கிய சக்தி, இந்த உயிர் வாழ்க்கைக்கு ஆதாரமான இந்த உயிர் சக்தி உயிர் உள்ள அனைத்து ஜீவராசிகளிலும் பாய்கிறது என்று தெரிந்து புரிந்து இந்த கிரியா ஹீலிங் முறையை செய்து வந்தார்கள். பிரபஞ்சம் எங்கும் ஊடுருவி பறந்துள்ள இந்த உயிர் சக்தியை இந்துக்கள் பிராணன் என்று அழைக்கிறார்கள். கிறிஸ்தவர்களோ பரிசுத்த ஆவி என்று சொல்லுகிறார்கள். எகிப்தியர்கள் இதை கா கா கே ஏ கா என்கிறார்கள். ரஷ்ய ஆராய்ச்சியாளர்கள் இதை பயோபிளாஸ்டிக் சக்தி என்கிறார்கள்.
டாக்டர் புரூன்லர் இதை பயோகாஸ்மிக் எனர்ஜி என்று சொல்லுகிறார். நவீன மருத்துவத்தினுடைய தந்தையான ஹிப்போக்ராட்டிஸ் இதை நோய்களை குணப்படுத்துகின்ற இயற்கை சக்தி என்று சொல்லுகிறார். இவ்வாறு வேறு வேறு பெயர்களிலே மாறுபட்டு இருந்தாலும் கூட விளக்கங்களை சொன்னாலும் அவை அனைத்தும் இந்த உயிர் சக்தியை தான் குறிப்பிடுகின்றன. அதே போல இந்த சக்தியை பயன்படுத்திக் கொள்வதிலும் வேறுபாடுகள் இருக்கிறது. இந்த சக்தியை சொல்லித் தருவதிலும் இதை கைவரப்பெற்று இதன் மூலமாக செய்து வருவதிலும் கூட பல்வேறு பல்வேறு முறைகளை கையாண்டு வருகிறார்கள் பெரியவர்கள். இந்த மூல ஆதார உண்மையினை புரிந்து கொண்டால் எளிதிலே இந்த சக்தியை பெற்று நாமும் பயன்படுத்திக் கொள்ளலாம், மற்றவர்களுக்கும் பயன்படுத்தி வரலாம். சில கலாச்சாரங்களை கொண்டவர்கள் மிக நீண்ட பயிற்சி பெற்று இந்த சக்தியை கொடுத்து வருகிறார்கள். இதை நாமும் கற்றுக்கொள்வோம். கற்றுக்கொண்டு மற்றவர்களுக்கும் செய்து உலகெங்கிலும் பரவி இந்த கிரியா ஹீலிங் மிகவும் சாதாரணமான, எளிமையான, சாமானியமான மனிதனையும் சென்றடைய வேண்டும் என்று பாடுபட்டு கொண்டிருக்கிற என்னுடைய எண்ணத்தை இந்த பிரபஞ்சம் நிறைவேற்றும். இந்த பிரபஞ்சம் எங்கும் அன்பு வியாதி வியாபித்து, கருணை வியாபித்து, நேர்மை வியாபித்து, நெறியெல்லாம் சரியாகி இந்த கிரியா ஹீலிங் முறையாக எல்லோரையும் சென்றடைய வேண்டும் என்று எல்லாம் வல்ல சத்குரு சாயப்பாடத்திலும் இந்த பிரபஞ்சத்தினிடத்திலும் வேண்டி விரும்பி மன்றாடி பிரார்த்தனை செய்கிறேன். இதோ நீங்களும் உங்கள் அன்பு குழந்தைகளும் வெற்றிகரமாக வாழ வாழ்த்துகிறேன், பிரார்த்தனை செய்கிறேன். வாழ்க வாழ்க வளமுடன், வளர்க நலமுடன். உங்கள் சாய்ராம்ஜி, வண்டலூர் வழித்துணை பாபா கூட்டு பிரார்த்தனை கோபுரத்திலிருந்து. ஜெய் சாய்ராம்.